வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றிப் பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர் தரவாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். வைகறை வைரங்களில் இன்று நாம் காணவிருக்கும் வைரச் செய்தி இடரினும் தளரினும் பகுதி இரண்டு. இதற்கு முந்தைய பதிவில் கூறியபடி இடரினும் தளரினும் என்று துவங்கும் திருஞான சம்பந்தர் பதிகப் பாடல் எழுந்த சூழல் என்னவென்றும் ஏன் இப்பதிகத்தை திருஞான சம்பந்தர் பாடினார் என்றும் இன்றைய பதிவில் பார்ப்போம். திருஞான சம்பந்தரின் வாழ்க்கை வரலாறு நீங்கள் நன்கு அறிந்த வரலாறுதான். தெரியாத அன்பர்களுக்காக வரலாற்றை மிக சுருக்கமாக கூறிவிட்டு பதிவை தொடர்கின்றேன். திருஞான சம்பந்தர் அவதரித்த தலம் சீர்காழி. திருஞான சம்பந்தரின் தந்தையார் பெயர் சிவபாத இருதயர். திருஞான சம்பந்தர் அவதரித்த குலம் கவுணியர் என்ற பிராமண குலம். வெகு நாட்களாக குழந்தை பேறு இல்லாத சிவபாத இருதயர் தம்பதியினர் இறைவனிடம் பிரார்த்திக்க பிறந்த குழந்தைதான் திருஞான சம்பந்தர். பிறந்த குழந்தைக்கு திருஞான சம்பந்தர் என்று பெற்றோர்கள் பெயர் சூட்டவில்லை. எனவே அவரது இயற்பெயர் என்னவென்று நமக்கு தெரியவில்லை. திருஞான சம்பந்தர் என்ற பெயர் ஒரு காரணம் பற்றி உருவானது. என்ன காரணம் என்று பின்னர் கூறுகின்றேன். இறைவன் அருளால் திட்டமிட்டு அனுப்பப்பட்ட இந்த அவதார குழந்தைக்கு மூன்று வயது ஆகும்போது குழந்தையாக இருந்த திருஞான சம்பந்தர் தன் தந்தையுடன் சீர்காழியில் உள்ள திருத்தலத்திற்கு செல்கின்றார். குழந்தையை திருக்கோவில் குளக்கரையில் காத்திருக்க அறிவுறுத்திவிட்டு திருக்குளத்தில் இறங்கி நீரில் மூழ்கி வழிபாடு செய்கின்றார் சிவபாத இருதயர். தன் தந்தையான சிவபாத இருதயர் நீரில் மூழ்கியவுடன் தந்தையை காணாது குழந்தை அழுகின்றது. அம்மையப்பர் அனுப்பிய குழந்தையின் அழுகுரலை அம்மையப்பர் சகித்துக் கொள்வாரா என்ன? உடனே சிவபெருமான் தன் ஆற்றலாகிய உமை அம்மையுடன் ரிஷப வாகனத்தில் அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளித்தார். தன் நிரந்தர மற்றும் உண்மை தாய் தந்தையை கண்ட மகிழ்ச்சியில் குழந்தை குதூகலித்தது. சிவபெருமான் ஆணையிட உமையம்மை குழந்தைக்கு பொற்கிண்ணத்தில் பால் அமுதினை புகட்டுகின்றாள். தமிழ் ஞானம் குழைத்த இன்னமுத பாலினை உண்ட குழந்தை அழுகையை நிறுத்திவிட்டு அம்மையப்பரை ஆராதிக்கின்றது மற்றும் காட்சியாக கண்டு அனுபவிக்கின்றது.
திருக்குளத்தில் நீராடிவிட்டுக் கரைக்கு வந்த சிவபாத இருதயர் குழந்தையின் வாயில் பால் வழிந்திருப்பதைக் கண்டு யார் கொடுத்த எச்சில் பாலினை நீ உண்டாய் என்று மிரட்டுகின்றார். சிவபாத இருதயர் எழுப்பிய கேள்விக்குக் குழந்தையாய் இருந்த திருஞான சம்பந்தர் கூறிய பதில்தான் முதன் முதலில் உருவான திருஞான சம்பந்தரின் தேவாரப் பதிகம். தோடுடைய செவியன் என்று துவங்கி பதிகப் பாடலைப் பாடுகின்றது ஞானக் குழந்தை. குழந்தையிடம் ஏற்பட்ட மாற்றங்களைக் கண்டு அதிசயிக்கின்றார் சிவபாத இருதயர். தன்னுடைய குழந்தை சிவத்தின் அருளமுதினை உட்கொண்ட ஞானக் குழந்தை என்று உணர்கின்றார் சிவபாத இருதயர். சிவஞானத்தில் திளைத்த குழந்தை என்பதினால்தான் திருஞான சம்பந்தன் என்று பின்னாளில் அழைக்கப்பட்டார். எனவே திருஞான சம்பந்தன் என்ற பெயர் ஒரு காரணப் பெயர் என்று முன்னர் கூறியிருந்தேன். இங்கு திரு என்பது சிவத்தைக் குறிக்கின்றது. ஞானம் என்பது இறைத்தமிழைக் குறிக்கின்றது. சிவத்தின் அருளால் இறைத்தமிழுடன் சம்பந்தப்பட்டதினால் திருஞான சம்பந்தன் என்று அழைக்கப்பட்டார். இந்த நிகழ்விற்குப் பிறகு ஞானக் குழந்தையின் திருவாயில் இருந்து எண்ணற்ற பதிகப் பாடல்கள் அழகுத் தமிழில் எழத் துவங்கின. எழுந்த அனைத்துமே சிவத்தின் அருமை பெருமைகளை உலகிற்கு உணர்த்தியது. திருஞான சம்பந்தன் என்ற மூன்று வயதுக் குழந்தை தலங்கள் தோறும் யாத்திரை சென்று ஆலயங்களில் உருவத் திருமேனியில் வீற்றிருக்கும் சிவத்தைப் புகழ்ந்து பாட வேண்டும் என்று விருப்பம் கொள்கின்றது. தனது விருப்பத்தை தந்தையிடம் கூற, தந்தையான சிவபாத இருதயரும் சம்மதித்து அனைத்து திருத்தலங்களுக்கும் நடைப்பயணமாகவே அழைத்துச் செல்கின்றார். மூன்று வயதே நிரம்பிய சிறு குழந்தை என்பதினால் தந்தையான சிவபாத இருதயர் குழந்தையை தன் தோளில் சுமந்து உடனாக தல யாத்திரை செல்கின்றார். இந்த தல யாத்திரை பயணத்தின் போது சிவபாத இருதயரும் திருஞான சம்பந்தரும் திரு ஆவடுதுறை என்ற தலத்தினை சென்றடைகின்றார்கள். சிவபாத இருதயர் வேள்விகள் செய்வதில் ஈடுபாடு உடைய ஒரு தீவிர அந்தணர். எனவே அவர் திருஞான சம்பந்தரிடம், குழந்தாய், இதுகாறும் நான் உன்னுடன் தல யாத்திரை பயணம் செய்தேன். ஆனால் தற்போது நான் வேள்விகள் செய்ய வேண்டிய காலம் வந்துவிட்டது. எனவே நான் சீர்காழி சென்று வழக்கமாக செய்ய வேண்டிய வேள்விகளை செய்ய வேண்டும். அதற்கு பொன்னும் பொருளும் தேவைப்படுகின்றது. நீ எனக்கு அவைகளை வழங்கினாய் என்றால் சீர்காழி சென்று வேள்விகளை செய்வேன் என்று கூறினார். திருஞான சம்பந்தர் இன்றைய போலி சமயவாதிகள் போன்று பொன்னும் பொருளும் குவித்தவர் அல்லர். ஆனால் தந்தையின் மொழிகளைக் கேட்ட திருஞான சம்பந்தர் தன்னிடம் பொன் பொருள் ஏதுமில்லை என்ற உண்மையை கூறினால் தந்தையின் மனம் நோகுமே என்று வருந்துகின்றார். தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுவது ஒரு மகனின் கடமை என்றும், ஆனால் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றும் அளவிற்கு தன்னிடம் பொன்னும் பொருளும் இல்லை என்றும் உணர்ந்தார்.
பொன்னும் பொருளும் தான் தன்னிடம் இல்லையே ஒழிய பேரின்பத்தை வழங்கும் சிவத்தின் அருள் தன்னுள் என்றென்றும் பூரணமாக நிறைந்திருக்கின்றது என்பதை உணர்கின்றார் திருஞான சம்பந்தர். உடனே தன்னுடைய இக்கட்டான இந்த சூழல் குறித்து சிவபெருமானிடம் முறையிடுகின்றார் திருஞான சம்பந்தர். அவ்வாறு திருஞான சம்பந்தர் சிவத்திடம் முறையிடும் பதிகப் பாடல்தான் தலைப்பில் கூறப்பட்ட இடரினும் தளரினும் என்று துவங்கும் பதிகப் பாடல். இந்த பதிகப் பாடலில் திருஞான சம்பந்தர் என்ன கூறுகின்றார் என்பதை நாளைய வைகறை வைரத்தில் காண்போம் என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.